பொதுவா இந்த ஊர்ல எல்லாம் பாத்தீங்கன்னா, நான் ஏன் பொதுவா அந்த ஊர்ல எல்லாம் பாத்தீங்கன்னா அப்படின்னா, நான் ஊர்ல வாழ்ந்ததுனால அங்க உள்ள அனுபவங்களை பேச முடியுன்றதுனால நான் அதை உதாரணமா சொல்றேன். ஊர்ல நிறைய பேர் எப்படி இருப்பாங்கன்னா, ஆஹ் ஒரு சண்டியத்தனம் பண்ணிக்கிட்டு ஒரு மூணு பேர் வந்தாலும் தூக்கி வீசுற அளவுக்கான உடல் பலம் இருக்கும் அவங்க கிட்ட, பண பலம் இருக்கும். அவங்க இருக்கிறதே ஒரு தோரணையா தான், அதாவது ஒரு புல்லட்டு, ஒரு மைனர் செயின், அந்த மாதிரியான ஒரு லைஃப் ஸ்டைல்ல தான் இருப்பாங்க. பட் அப்பேற்பட்ட ஆட்களுமே வந்து ஆஹ் நம்ம என்ன தோணும்னா, பொதுவா வந்து இவங்களுக்கெல்லாம் கருணையே இருக்காது, ஆஹ் இவங்களுக்கெல்லாம் வந்து அழுக அழுக தெரியாதுன்னு சொல்றதை விட இவங்க முக முகத்தை வந்து சோகமா கூட வச்சுக்க தெரியாதுன்னு சில பேரை நம்ம நினைச்சிட்டு இருப்போம். ஆனா அப்பேற்பட்ட பெரிய சண்டியர் மைனர்னு ஊர்ல சொல்லுவாங்க இல்லையா, அப்பேற்பட்ட ஆட்கள் கூட குழந்தை மாதிரி தேம்பி தேம்பி அழுது மத்தவங்களோட ஆறுதலுக்காக நிக்கிற ஒரு நாள் இருக்குது. அது எப்போன்னு பாத்தீங்கன்னா, அவங்கள பெத்தவங்க ஒண்ணு அப்பா அம்மா, அவங்கள யாராவது அவங்கள விட்டு போகும்போது அவங்களால அதை வந்து எப்படி கையாளணும்னு தெரியாம கதறி துடிச்சிருவாங்க. ஆமா, இன்னைக்கு நம்ம வந்து அப்பா அம்மாவோட பெருமையை தான் பேச போறோம். அப்பா அம்மா பெருமையை பேசாம எப்படி இருக்க முடியும்? ஆஹ் உலகத்துல இருக்கிற ஒன் பர்சன்டேஜ் இல்ல பாயிண்ட் ஒன் பர்சன்டேஜ் பத்தி நான் பேச விரும்பல. சில பேரண்டிங் வந்து அவங்க வந்து வாழ்க்கையை ஒழுங்கா நடத்திக்காம தவறான வழியில போயிட்டு பிள்ளைங்களை கைவிட்டுட்டு ஆஹ் தவிக்க விட்டு போயிடுறாங்க. அது வந்து ரொம்ப ரேர். அதை வந்து நம்ம இன்னொரு இதுல பேசுவோம். பட் இங்க வந்து நம்ம பெருமை மட்டுமே பேச போறோன்றதுனால, பெரும்பான்மையான தகப்பன் பெரும்பான்மையான தாய் வந்து தன் வாழ்க்கை முழுவதும் வந்து தன் குழந்தைகளுக்காகவே அர்ப்பணிக்கிறாங்க இல்லையா, அதை தான் நம்ம வந்து பேச போறோம். ஆஹ் என்னோட அப்பா அம்மா கதை சொன்னா உங்களுக்கு கண்டிப்பா சுவாரஸ்யமா இருக்குமானா இருக்காது. நான் என்னோட அப்பா அம்மாவோட சில சம்பவங்கள் எக்ஸ்பீரியன்ஸை நான் ஷேர் பண்றேன். அதை உங்க அப்பா அம்மா மூலமா உங்க வாழ்க்கையில நடந்த சம்பவங்களோட நீங்க இணைச்சு பாத்துக்கிட்டீங்கன்னா சுவாரஸ்யமா இருக்கும் அப்படின்னு நம்புறேன். இப்போ என்னோட அப்பா வந்து பாத்தீங்கன்னா, சின்ன வயசுல எங்க அப்பா பார்த்தா எப்படி தோணும்னா, ரொம்ப பிடிவாதமான ரொம்ப கட்டுப்பாடான ஆள் மாதிரி இருக்கும். ஏன்னா வந்து அம்மாவுக்கும் அப்பாவுக்கும் அடிக்கடி சண்டை வரும். உம் சண்டை வர்றதுனாலயே ஒரு தம்பதிகள் வந்து ஒரு புரிதல் இல்லாம இருக்கிறாங்க அப்படின்றது வந்து நினைக்க வேணாம். எங்க அப்பா அம்மா மாதிரி ஒரு புரிதல் வந்து வேற யாருக்கும் இருக்குமான்னா எனக்கு தெரியல. ஏன்னா வந்து கொரோனா டைம்ல வந்து அப்பாவையும் அம்மாவையும் நான் சென்னையில கூட்டு வந்து வச்சிருந்தேன். என் வாழ்க்கையில ரொம்ப சந்தோஷமான நாட்கள்னு சொல்லலாம். அந்த டைம்ல அப்பாவுக்கு சென்னையோட லைஃப் ஸ்டைல் வந்து அவங்களுக்கு அந்த அளவுக்கு திருப்திகரமா இல்லை. ஏன்னா வில்லேஜ் அவங்க கிராமத்திலேயே வாழ்ந்ததுனால. அதனால அப்பா சொன்னாங்க, சரிம்மா நீ உன்னோட பையனோட இரு, நான் ஊருக்கு போறேன்னு சொன்னப்போ, ஆஹ் நான் நீங்க அங்க போய் எப்படி சாப்பிடுவீங்க, நீங்க இல்லாத இடத்துல நான் எப்படி இருக்க முடியும்னு சொல்லி ஒன் இயர்லயே காலி பண்ணி மறுபடியும் வில்லேஜுக்கு கிராமத்துக்கே போயாச்சு. அந்த மாதிரி ஒரு புரிதல் உள்ள ஆட்கள் நிறைய சண்டை போட்டிருக்காங்க. ஆஹ் நிறைய சண்டை, பெரிய பெரிய சண்டைலாம் நடக்கும். அப்போ வந்து எங்க அப்பா வந்து சொல்லுவாங்க, எங்க அம்மா வந்து ஏதாவது கேக்குறாங்க அப்படின்னா வந்து அப்பா சொல்ற பதில் வந்து, ஆமா எனக்கு வியாபாரம் தான் முக்கியம், எனக்கு தொழில் தான் முக்கியம், அதுக்கப்புறம் தான் மனைவி மக்கள் எல்லாரும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆஹ் சொல்லிட்டு சொல்லுவாங்க, மனைவி மக்களை சந்தோஷமா வைக்கணும்னா நான் என்னோட தொழிலை வந்து கண்ணும் கருத்துமா பண்ணி பொருள் ஈட்டினாதான் உங்களை சந்தோஷமா வச்சுக்க முடியும், அதனால வந்து எனக்கு முதல்ல தொழில் தான் முக்கியம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ அது வந்து ரொம்ப கடுமையான வார்த்தைகள் மாதிரி தெரியும். பட் ஆனா எங்க அப்பா கடந்து வந்த பாதைகளை பார்த்தோன்னா ஒரு ரெண்டு உதாரணம் மட்டும் சொல்றேன். எங்க அப்பா கூட பிறந்தது எட்டு பேரு. அவங்க வந்து ரொம்ப அந்த டைம்ல எல்லாருமே எல்லாருக்குமே கஷ்டம் தான். அறுபத்தஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சு அந்த டைம்ல எல்லாம் வந்து அரிசி சோறு எல்லார் வீட்லயும் இருக்குமான்றதே வந்து ஒரு பெரிய கேள்வி. எல்லார் வீட்லயும் இருக்காது. ரொம்ப ரொம்ப வந்து ஒரு சிலர் வீட்டுல, ஒரு ஜமீன்தார்கள் பண்ணையார்கள் வீட்டுல மட்டும்தான் அரிசி சோறு சாப்பிடுவாங்க ரெகுலரா. அப்படி இருக்கும்போது எங்க அப்பா சின்ன பையனா இருக்கும்போது ஒரு நாலு நாலாவது மூணாவது படிக்கும் போது வந்து அவங்க வந்து ஒரு செல்வந்தர் வீட்டுல நடந்த கல்யாணத்துல பந்தியில போய் சாப்பிடலாம்னு உட்கார்ந்தப்போ அவங்க பார்த்துட்டு ஆஹ் இவன் ஏன் இங்க வந்தான் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு எங்க அப்பா வந்து கையை பிடிச்சு கொண்டு வந்து வெளியே விட்டுட்டாங்க. பந்தியில ஒரு ஆசையா ஒரு சின்ன பையன் கூட பார்க்காம ஒரு ஆசையா போய் சாப்பிடறதுக்கு அரிசி சோறுன்ற ஆசையில உட்கார்ந்த பையனை வந்து வெளியே எழுப்பி விட்டாங்க. அது அப்பாவுக்கு வடுவா உள்ள ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் வந்து நடந்த இன்சிடென்ட் வந்து இப்ப எங்க அப்பா வந்து எங்க அப்பா சொல்லுவாங்க, சொல்லலாம் தப்பு இல்ல, டவுசர்ல கூட ஓட்டை விழுந்து ஆஹ் அந்த டவுசரை வந்து ஸ்கொயர் சைஸ்ல பிட்டு துணி ஒட்டு துணி போட்டு தச்சு தான் அப்பா போட்டிருப்பாங்க. அந்த டைம்ல எங்கேயாவது கார வீடுன்னு சொல்லுவாங்க ஊர்ல, பெருசா வீடு கட்டிட்டு இருக்கிறாங்க அப்படின்னா வந்து அந்த பாதையா ஒரு நாள் எங்க அப்பா போகும்போது ஆஹ் ஏ என்ன ராமையா பையா நீங்க எல்லாம் வீடு கட்டுவீங்களா அப்படின்னு, ராமையான்றது எங்க தாத்தா பேரு, வீடு கட்டுவீங்களான்னு கேட்கும்போது ஆஹ் உண்மையாவே நானா இருந்தா கூட சிரிச்சுட்டு போயிருப்பேன், இல்லைன்னா வந்து எப்படிங்க அப்படின்ற என்னால முடியும்னு கூட சொல்லியிருப்பேன். ஆனா அந்த வயசுலயே அந்த வைராக்கியம் பாருங்க, இது என்ன வீடு, இதோட பெரிய வீடு கட்டுவேன் நானே அப்படின்னு சொல்லிட்டு அப்பா சொல்லுவாங்க. சொன்னதா வந்து அப்பா என்கிட்ட சொல்லியிருக்காங்க. அப்படிலாம் அவங்க நிறைய கஷ்டங்களை கடந்து வந்ததுனால தொழிலும் பணம் ஈட்டுதலும் வாழ்க்கையில ரொம்ப முக்கியமானது அப்படின்னு நினைச்சதுனால அதனாலேயே நிறைய பிரச்சனைகள் வரும். அந்த வயசுல அது எனக்கு புரியாம நானுமே எங்க அப்பாவை வந்து நம்ம எப்பவுமே பசங்க வந்து ஆஹ் அம்மா சைடு கொஞ்சம் நிற்போம் இல்லையா, அது மாதிரி நானுமே எங்க அப்பாவை ரொம்ப கடுமையா பார்த்திருக்கேன். பட் இன்று இன்னைக்கு தெரியுது அது அவங்க வாழ்ந்தது எவ்வளவு சரியான வாழ்க்கை ஆஹ் அப்படின்றது இன்னைக்கு ஒரு பாடமா புரியுது. சரி, அம்மா பத்தி அம்மா எதுவுமே பண்ணலையா அப்படின்னா எங்க வீட்டுல வந்து ரெண்டு விஷயம் வந்து ஒரு இதா இருக்கும். பொதுவா வந்து எல்லார் வீட்லயும் அப்பா தான் வந்து என்ன வேணா பாத்துக்கலாம் அப்படின்னு வந்து நிக்கிற ஆளா இருப்பாங்க, அம்மா கொஞ்சம் சாஃப்டா இருப்பாங்க. பட் அப்படி எங்க வீட்டுல வந்து கொஞ்சம் ஒரு வித்தியாசமான சூழல் தான். அப்பா வந்து ரொம்ப பக்குவப்பட்ட ஒரு ஆளு. ஆஹ் சிம்பிளா அம்மா கேரக்டரும் அப்பா கேரக்டரும் சொல்லணும்னா ஒரு சின்ன ஒரு இன்சிடென்ட் சொல்றேன் பாருங்க. ஆஹ் நம்ம ஊர்ல வந்து ஒரு சின்னதா ஒரு கடை வச்சிருந்தோம், மளிகை கடை. அதுல வந்து இப்போ வந்து மூட்டை தூக்குறோம்னு வச்சுக்கோங்களேன், மூடை மூட்டைகள்லாம் கடைகளுக்கு வரும். நம்ம கடை கொஞ்சம் பெரிய கடை தான், அந்த ஊர்ல பெரிய கடை. ஒரு நாள் வந்து சைக்கிள்ல வந்து உப்பு மூட்டை எடுத்து வந்து கடை முன்னாடி நிற்கும் போது நான் சும்மா ஒரு ஆக்ஷன் பண்றதுக்காக டென்த்து மேபி ஒரு பதினாலு பதினஞ்சு வயசு இருக்கும், ஆக்ஷன் பண்றதுக்காக அதை தூக்குற மாதிரி போய் நின்ன உடனே அப்பா வந்து தம்பி வேணாம்ப்பா அது நூறு கிலோவுக்கு மேல வெயிட் அப்படின்னு சொல்றாரு. ஆனா அம்மா வந்து தூக்குடா பாத்துக்கலாம் என்ன ஆயிடும், ஆம்பளை பையன் ஒரு நூறு கிலோ உன்னால தூக்க முடியாதா அப்படின்னு சொன்னாங்க. ஆக்சுவலா அன்னைக்கு எனக்கு தூக்குற மனநிலையே இல்ல, ஒரு நடிப்பா நடிச்சது. அம்மா சொன்ன உடனே அந்த உத்வேகம் எங்க இருந்து வந்ததுன்னு தெரியல. அந்த மூட்டையை சைக்கிள்ல இருந்து இறக்கி ஒரு ரெண்டு ஸ்டெப் இறக்கி மீன்ஸ் முதுகுல தூக்குறது, இறக்கி அதை கீழே எடுத்து வச்சேன். ஆஹ் அந்த மாதிரி கேரக்டர் இப்ப புரிஞ்சிருக்கும் எங்க அப்பா கேரக்டர் என்ன எங்க அம்மா கேரக்டர் என்ன அப்படின்றது. அம்மா வந்து எதையுமே தைரியமா செய் பாத்துக்கலாம் அப்படின்ற மாதிரி ஆள். நம்மளால அப்பா அம்மாவுக்கு எதுவும் கெட்ட பேர் வந்துடக்கூடாது அப்படின்ற ஒரு பக்கம் வந்ததுக்கு அப்புறம் நானுமே பெரிய கம்ப்ளைண்டா என் மேல எந்த பிரச்சனையும் வந்ததில்லை. அதை புரிஞ்சுக்கிட்டு அதுக்கு ஏற்றபடி வாழ்க்கைய வாழ கத்துக்கிட்டோம். இந்த விஷயத்த சொல்லும் போது அப்ப அம்மா தான் தைரியமானவங்க, அப்பாவுக்கு அவ்வளவு தைரியம் கிடையாது அப்படிலாம் சொல்லிட முடியாது. அப்பா வந்து என்னன்னா முடிஞ்ச அளவு முடிஞ்ச அளவுக்கு எந்த பிரச்சனையும் இருக்கக்கூடாது, ஒரு சுமூகமா போகணும்னு நினைக்கிற ஒரு ஆள் தான்.
பட் ஒரு கட்டத்துக்கு மேல வரும்போது இதுக்கப்புறம் என்ன நடந்தாலும் பரவாயில்ல அப்படின்ற முடிவுக்கு ஒரு எக்ஸ்ட்ரீம் ஒரு டிசிஷன் இருக்குல்ல, இதுக்கப்புறம் என்ன நடந்தாலும் பரவாயில்ல, அந்த முடிவு வந்து எங்க அம்மாவை பாக்குறத விட ஒரு நூறு மடங்கு அதிகமா இருக்கும் அப்பாவுக்கு. அந்த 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 நிலையில போய் நிக்கிறாங்க அப்படின்னா. ஏன்னா அப்பெல்லாம் வந்து இந்த கடைகள்ல வந்து மாமூல் வசூல் பண்ற பழக்கம்லாம் உண்டு. இப்போ அந்த தொல்லைகள் பெருசா இல்ல, இருக்குதான் தெரியல. அப்ப வந்து சிலம்பு கம்பு சுத்திட்டு அப்படி கடை மேல அடிச்சு மாமூல் கேட்பாங்க. அது வந்து மத்த கடைகள்ல கலெக்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. ஆஹ் நம்ம கடைக்கு அவர் ஒருத்தர் அப்பாவோட ஃப்ரெண்ட் ஆயிட்டாரு பிற்காலத்துல. அவர் அப்பாவும் அவரும் ரொம்ப ஃப்ரெண்டு. அவர் வந்து கடையில வந்து கேட்கும் போது என்ன ஆகுதுன்னு பாத்தீங்கன்னா, அப்பா வந்து அப்பாவோட பொருள் கேட்கறாங்க, ஒரு ஒரு பொருளை எடுத்து கொடுத்துட்டு நிக்கிறாங்க. ஏன்னா அப்பாவுக்கு தெரியும் இவர் எடுத்தா காசு கொடுக்க மாட்டாருன்னு. அவர் கேட்கிற பொருள் எல்லாம் போட்டு போட்டு உள்ளே வச்சிட்டு இருக்கிறாரு. திடீர்னு பார்த்தா கணக்கு முடிச்சுட்டு மொத்தம் ஒரு உதாரணத்துக்கு ஒரு பத்து ரூபா ஆச்சுனே அப்படின்னு சொன்னோடனே, நீ ஏன்டி காசு கேட்கிறியா அப்படின்னு சொல்லி அப்படியே சிலம்பு கம்பை சுத்தி நம்ம டேபிள் மேல அடிச்சு மிரட்டின உடனே அப்பா சொல்லியிருக்காங்க. அப்பா அதான் சொன்னேன் இல்லையா, அப்பா வந்து எப்பவுமே ஒரு ஒரு தன்மையான ஒரு பணிவான ஆள் தான். அவர் வந்து ஆனா நான் பாம்பே, சென்னை, கோயம்புத்தூர்னு அங்கங்க சுத்திட்டு ரொம்ப லேட் ஆகி முப்பது வயசு ஆயிடுச்சு எனக்கு. இது வரைக்கும் என் வாழ்க்கையில எந்த சேமிப்பும் நான் பண்ணல. பத்தாயிரம் ரூபாய் கடன் வாங்கி இந்த கடையை நான் வச்சிருக்கேன். இதுக்கு மேல நான் இத இதுல இதுல இருந்து மிச்சம் பண்ணி தான் அதெல்லாம் அடைக்கணும். கல்யாணம் ஆயிருக்கு, குடும்ப பொறுப்புலாம் இருக்கு. அதனால வந்து தப்பா நினைச்சுக்காதீங்கன்னா என்னால தர முடியாதுன்னு சொன்ன உடனே, ஏன்னா இவ்வளவு விளக்கணும்னு தேவையில்லை இல்லையா, அப்பா எடுத்த உடனே இறங்கி போற அளவுக்கு அப்பா ரவுடி எல்லாம் கிடையாது. அதனால வந்து சொன்னதும் புரியாம அவரு திட்டிட்டு வீட்டுக்கு போய் அருவா எடுத்து வரணும், நீ பாரு இன்னைக்கு எப்படி இருக்குன்னு பாப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அவரு வேகமா கோவமா போறாரு. அந்த ஊர்ல இருந்த மக்கள் வந்து சொல்றாங்க, நடராஜா வேணாம்ப்பா, ஆஹ் கொஞ்சம் அவர் மோசமான ஆளு, நீ அந்த பொருளை கொடுத்துருக்கலாமே, எதுக்கு இந்த தேவையில்லாத வேலைன்னு. அப்பவும் அப்பாவுக்கு எந்த திமிரும் கிடையாது, ஒரு ரவுடிசம் அந்த மாதிரிலாம் கிடையாது. அப்பா சொல்றாங்க, இல்லக்கா நான் எங்க வாழ்க்கையில முட்டி மோதி ஒரு ஒரு இடமா பாத்துட்டேன், இதுதான் வாழ்க்கைன்னு இப்ப நாங்க வந்திருக்கேன். இதுக்கப்புறம் இதுதான் வந்ததுக்கு அப்புறம் இன்னமும் நான் எங்க ஓட முடியும், அதனால வந்து இதுக்கப்புறம் ஆஹ் அப்படி ஒருவேளை பிரச்சனை வந்ததுன்னா ஒண்ணு நான் இருக்கிறேன், இல்ல அவர் இருக்காரு, என்னன்றதை போட்டு பாத்துட வேண்டியதாங்க, வேற எனக்கு வழி தெரியல, நான் வந்து சண்டைக்கு போற ஆளும் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் க்ளோஸ் பண்ணிட்டு வெளியே வந்து ஒரு இரும்பு ராடு மட்டும் எடுத்து சேப்பர் சைடு வச்சுட்டு வெயிட் பண்ணாங்க. அதுக்கப்புறம் அவர் வரல. ஏன்னா இந்த மாதிரி விஷயங்கள் தெரிஞ்சு அவரும் வரல. பிற்காலத்துல அவரும் எங்க அப்பாவும் ரொம்ப க்ளோஸ் ஆயிட்டாங்க. அதான் சொல்லுவாங்கல்ல, தைரியமான ஒருத்தனை ரொம்ப தைரியமான ஆட்களுக்கு பிடிச்சிரும் அப்படின்னு சொல்லுவாங்க. அது மாதிரி அவங்க ஃப்ரெண்ட் ஆயிட்டாங்க. எதுக்கு சொல்ல வந்தேன்னா, அம்மாவை ரொம்ப ஹைலைட் பண்ணி சொல்லிட்டேன், அப்பா கொஞ்சம் அப்படின்னு நினைச்ச கூடாது. அப்பா வந்து ஒரு நிதானமான ஆளு. ஏன்னா அறிவுரை சொல்றதுல கொஞ்சம் அப்பவே பியூசி படிச்சவர்ன்றதுனால அந்த விவரங்கள்லாம் தெரியும். அது போக நான் அப்பாவை நிறைய இடத்துல எப்ப ஹீரோவா பார்த்திருக்கேன்னா, குடும்பத்துக்கான ஆளா மட்டும் எங்க அப்பா இருந்தது இல்லை. எப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த ஊர்ல ஓரளவுக்கு ஆங்கிலத்துல வர்ற லெட்டர்ஸை வந்து படிச்சு சொல்லணும்னா அப்பாவாலதான் முடியும்.
நிறைய பேர் இருந்திருக்கலாம். பட் அந்த சுத்து வட்டாரத்துல இருக்கிறவங்க அப்பாட்ட தான் வந்து கேட்பாங்க. அப்பாவுக்கும் வந்து ரொம்ப அதீதமான ஆங்கில புலமை எல்லாம் கிடையாது. என்னதான் பியூசி படிச்சிருந்தாலும் கிராமத்துல படிச்சவருன்றதுனால அந்த எல்ஐசில இருந்து லெட்டர் வரும், போஸ்ட் ஆபீஸ்ல இருந்து லெட்டர்ஸ் வரும். அதெல்லாம் படிக்கிறதுக்கு அப்பா வாங்கி வச்சுப்பாங்க. அதான் ரொம்ப வேலையா இருக்கிற டைம்ல வாங்கி வச்சுட்டு பதினோரு மணிக்கு மேல வேலைகள்லாம் முடிச்சுட்டு நைட்டு அப்பா வந்து கடையில ஒரு டிக்ஷனரி வச்சிருப்பாங்க. எனக்கு என்ன நல்லா ஞாபகம் இருக்கு. அதுல பார்த்து எந்த சென்டென்ஸ் தப்பான கம்யூனிகேஷன் எதுவும் நம்ம கொடுத்துடக்கூடாது, சரியான விஷயத்தை கன்வே பண்ணணும்னு சொல்லி, அதுல எந்த எதிர்பார்ப்பும் கிடையாது இல்லையா? அது நம்ம படிச்சு சொல்றதுனால நம்மளுக்கு எதுவும் லாபம்லாம் கிடையாது. பட் அதை மக்களுக்கு ஒரு சர்வீஸா அவங்க பண்ணாங்க. அது வந்து எனக்கு ரொம்பவே வந்து வியப்பா இருக்கும். எந்த எதிர்பார்ப்பும் இல்லாம மக்களுக்காக இதை பண்ணணும்னு நினைக்கிறாங்க அப்படின்னு. நான் அதை கூட கேட்பேன், எப்படிப்பா எதனால இவ்வளவு டைம் ஸ்பெண்ட் பண்ணி அவங்களுக்காக இதை பண்றீங்க அப்படின்னா ரெண்டு விஷயம் சொல்லுவாங்க. நம்ம படிச்ச படிப்பு நம்மளுக்கானது இல்ல, மத்தவங்களுக்கு உதவுறதுக்கா இருக்கணும். இன்னொன்னு அவங்களாலதான் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். அதனால வந்து அவங்களுக்காக இந்த டைம்ல இதுக்கு மேல கூட நம்ம டைம் அவங்களுக்காக செலவு பண்ணி அந்த விளக்கத்தை கொடுக்கறது நம்ம கடமை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. நாள் வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் நடராஜன் மல்லிகாவோட பையனா தான் நான் அறியப்படுறேன். ஆஹ் ஏன் இப்படி சொல்றேன்னா, நம்ம முப்பிடாதி ராஜாவோட அப்பா அம்மா இவங்கன்னு சொல்ற அளவுக்கு நம்ம எந்த பெரிய விஷயத்தையும் பண்ணிடல. எங்க போனாலும் இன்னார் பையனா, இன்னாரு இந்த மல்லிகாவோட பையனா, நடராஜனோட பையனான்னு தான் நம்ம பேர் வாங்கிட்டு இருக்கிறோம். ஆஹ் அது நிறைய பேர் கொஞ்சம் ஒரு மாதிரி பேசுவாங்க. பட் அதுல எனக்கு சந்தோஷம் தான். ஏன்னா வந்து என்னோட அப்பா அம்மா அவங்கன்னு கேட்கறத விட அவங்க அப்பா அவங்களோட பிள்ளை நான் சொல்றதுல எனக்கு என்னைக்குமே சந்தோஷம் தான். அதுவும் போக இந்த ஊர்ல எல்லாம் இருக்கிறவங்களுக்கு தெரியும், இன்னை வரைக்கும் நான் என்ன பண்ணிட்டு இருக்கிறேன்னு சொல்றேன். ஊர்ல வந்து நாங்க இப்ப சென்னையில இருக்கிறோம். ஊருக்கு போயிட்டு வரும்போது எல்லார்ட்டையும் ஊருக்கு கிளம்பு சென்னை மறுபடியும் கிளம்பும் போது எல்லார்ட்டையும் ஆசீர்வாதம் அவங்க வீட்டுல இருக்க பெரியவங்க கிட்ட. ஊர்ல இருக்க எல்லாருமே தான், நான் மட்டும் இல்ல. ஆஹ் இப்ப விபூதி திருநாறு எடுத்து பூசி விடுறதுக்கு கொடுப்போம். அதுல வந்து ரெண்டு விஷயம் இருக்கு. ஒண்ணு ஆசீர்வாதம், இன்னொன்னு கலெக்ஷன். இன்னை வரைக்கும் நான் ஒன் வீக் முன்னாடி போன வரைக்கும் கூட எங்க அப்பா அம்மா காலில் விழுந்து திருநாறு பூசிட்டு ஒரு கலெக்ஷனை போட்டு தான் வந்தேன். திருநாறு பூசும்போது வெறுங்கையில பூச மாட்டாங்க, ஒரு கலெக்ஷன் கொடுப்பாங்க. இப்போ என்னோட அம்மாவோட அம்மாவுக்கு வந்து நூறாவது பிறந்த நாள் கொண்டாடணும். இது வரைக்கும் நான் சொல்ல வேண்டியது இருக்கு பாருங்க. அதுல கூட வந்து பாத்தீங்கன்னா நாங்க அம்மாவோட பிறந்தது எட்டு பேரு. அவங்களுக்கு வந்து ஒரு ஷேரிங், ஒரு குடும்பத்துக்கு பத்தாயிரம் ரூபாய் அப்படின்னு மாதிரி ஒரு ஷேர் மாதிரி வச்சு அது ஒரு ஒன் லேக் எண்பதாயிரம் வரைக்கும் ஸ்பெண்ட் பண்ணி அதை ஒரு சிறப்பா பண்ணாங்க. அப்ப கூட எனக்கு தெரியும் நான் இன்னும் பொருளாதார ரீதியா பெரிய லெவல்ல வரல அப்படின்னு இருக்கிறதுனால ஆஹ் அதுக்கு காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா நம்ம லைஃப் நல்லா தான் போயிட்டு இருந்தது. நம்ம நிறைய நம்மளுக்கு வந்து பெரிய வியாபார காந்தம்ன்ற நினைப்பு நம்மளுக்கு எப்பவுமே உண்டு. பிசினஸ் மேக்னெட்ன்ற நினைப்பு நம்மளுக்கு எப்பவுமே உண்டு. அதனால வந்து கொஞ்சம் கையில காசு வந்தாலும் ஏதாவது ட்ரை பண்றேன் ட்ரை பண்றேன்னு இது வரைக்கும் பெருசா லாஸ் பண்ணதான் மிச்சம். அந்த அந்த மாதிரி லாஸ் பண்ணிட்டு நான் ஒரு ஒரு டைம் போய் நிற்கும் போதும் எங்க அப்பாவும் அம்மாவும் என்ன உற்சாகப்படுத்துறது வந்து வேற எந்த அப்பா அம்மாவும் பண்ணுவாங்களான்னு எனக்கு தெரியாது. ஆஹ் உனக்கு எந்த இப்ப தண்ணி அடிக்கிற பழக்கம் இல்ல, கெட்ட பழக்கங்கள் இல்ல, சூதாடல, பெண்கள் பின்னாடி போய் நீ காசு செலவு பண்ணல, ஒரு தொழில்ல முயற்சி பண்ண, முறையா பயிற்சி இல்லாம பண்ணதுனால இந்த இந்த மாதிரியான நஷ்டங்கள் வருது, அதை திருத்திக்கிட்டு முறையா முயற்சி பண்ணு அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்களே தவிர ஆஹ் எந்த இடத்துலயும் இப்படி பண்ணிட்டேன்னு சொல்லி அவங்க என்னை வந்து கைவிட்டதில்லை இந்த நிமிஷம் வரைக்கும். அதனால இப்ப போன வரைக்கும் கூட அந்த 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 இது அந்த ஒரு வியாபார காரணம்ல நானு அதுல பண்ண நஷ்டங்கள்லாம் இன்னமும் நம்ம பின்னாடி இருந்துகிட்டு இருக்குது. அப்படி இருக்கிறதுனால இப்ப போன அந்த பத்தாயிரம் கூட பையனால கொடுக்க முடியுமான்னு தெரியாம ஆஹ் எங்க அப்பா கொஞ்சம் ஸ்ட்ரிக்டான ஆள் தான், நான் சொல்லியிருக்கேன். அதனால எங்க அம்மா வந்து இது வரைக்கும் அவங்க சிறுக சிறுக சேர்த்து வச்ச காசை பையனும் இப்ப நாங்க நைட் உட்காந்து எல்லாரும் கணக்கு பார்த்துட்டு இருக்கிறோம். அந்த ஃபங்க்ஷன் முடிஞ்ச அன்னைக்கு எவ்வளவு கணக்கு வந்திருக்குது, இந்த ஃபேமிலி இவ்வளவு ரூபா கொடுக்கணும்னு சொல்லும் போது நான் யோசிச்சுட்டே தான் எழுதிட்டு இருக்கேன். கொடுத்துருவேன், பத்தாயிரம் ஒரு விஷயம் இல்லை, யார்ட்டா வாங்கி கூட கொடுத்துருவேன், இல்லை ஒய்ஃப் ரொம்ப சப்போர்ட் பண்ணுவாங்க. பட் ஆனா யோசிச்சுட்டு இருந்த டைம்ல எங்க அம்மா கொண்டு வந்து இந்தாங்க எங்க வீட்டு பங்கு பத்தாயிரம்னு கொடுத்தாங்க. அதுல வந்து முழுக்க முழுக்க அவங்களோட சேவிங்ஸ் தான். அவங்களோடதுன்னா இப்ப எங்க அப்பாட்ட இருந்து வாங்கினதா இருக்கலாம், ஆஹ் இல்லைன்னா வந்து நம்ம இவரு நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட் மாசம் ஆயிரம் ரூபாய் கொடுக்குது இல்லையா, ஆஹ் நம்ம ஸ்டாலின் அவர்கள் கொடுக்குறாங்க, அதுல உள்ள காசா கூட இருக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்து வச்சு ஆஹ் அதாவது அந்த சபையில பையனோட கௌரவத்தை விட்டுறக்கூடாதுன்னு சொல்லி அந்த ஒன்பதாயிரத்தை கொண்டு வந்து கொடுத்துட்டு போனது வரைக்கும் ஆஹ் என்னோட அப்பா அம்மாவை பத்தி பேசினா நிறைய பேசலாம். சம்டைம்ஸ் வந்து நான் எங்க அப்பாட்ட போய் சொல்லுவேன், ஆஹ் எங்க அப்பா அம்மா இருக்கிறாங்கன்னா ஆஹ் இன்னா இன்னாரோட பிள்ளையானா அந்த அளவுக்கு நான் எதுவுமே பண்ணல, நான் ஒரு ஜீரோன்னு சொன்னேன்னா அப்பா வந்து அந்த ஜீரோவுக்கு இந்த பக்கம் ஒரு ஒண்ணு போடுவாங்க. போட்டுட்டு பத்து இல்லையா, ஜீரோவுக்கு இந்த பக்கம் ஒண்ணு போட்டா அப்பா நூத்துக்கு நான் பத்து மார்க் தானா அப்படின்னு கேட்டேன்னா, மகனே இங்க பரீட்சையே பத்து மார்க் தான்டா, நீ பத்துக்கு பத்து அப்படின்னு. ஆஹ் சரின்னு சொல்லிட்டு எங்க அம்மாட்ட போய் கேட்டேன்னா ஜீரோவுக்கு இந்த பக்கம் ஒரு ஒண்ணு போடுவாங்க. இப்ப நம்ம மூளை என்ன ஆயிடுச்சு, பரீட்சை வந்து பத்து மார்க்குன்னு பழகி போனது. அம்மா வந்து இப்படி ஓப்பனா பத்துக்கு ஒரு மார்க்குன்னு சொல்லிட்டாங்களே நம்ம யோசிக்கிறதுக்குள்ள, என்னம்மா ஒரு மார்க் தானா அப்படின்னா, இல்ல மகனே என் பையன் எப்பவும் நம்பர் ஒன்னு அப்படின்னு சொல்லி அவங்க மோட்டிவேட் பண்ற விதம். நான் விரும்பி தான் கல்யாணம் பண்ணேன். அந்த அந்த கல்யாணத்துக்கு வந்து எங்க வீட்டுக்கு எங்க அப்பா பெர்மிஷனுக்காக ஒரு ஒரு வருஷம் ஒன்றரை வருஷம் வரைக்கும் வெயிட் பண்ணேன். பட் கல்யாணம் எல்லாம் பண்றோம்னு பேசி முடிச்சதுக்கு அப்புறம் ரிலே ரிலே நம்ம ஒரு கிராமம் தான், வில்லேஜ்ல இருந்து சில எதிர்ப்புகள் ரிலேட்டிவ்ஸ்ல இருந்து எனக்கு கால் பண்ணுவாங்க, இது வேணாம், இது நம்மளுக்கு சரி வராது. ஏன்னா நான் வெளி மாநிலத்துல உள்ள பொண்ணை கல்யாணம் பண்ணியிருக்கேன், கேரளா, என் கூட படிச்சவங்க தான் அவங்க. அப்படின்றப்போ வேணாம் அப்படின்னு சொல்லும் போதெல்லாம் இது எங்க அப்பா காதுக்கு எப்படியோ போயிடுச்சு. இல்ல தம்பி, இந்த மாதிரி யார் என்ன பேசினாலும் நீ அமைதியா கேட்டுக்கணும். ஏன்னா நீ உன்னோட விஷயத்துல நீ பண்ணது சரியா இருந்தாலும் நம்ம குடும்பத்துக்கு இது புதுசு. அதனால வந்து அவங்க கிட்ட எதிர்த்து ஆர்குமெண்ட் விவாதங்கள் பண்றதை விட அமைதியா கேட்டுக்கோ. அதே நேரத்துல நீ கொஞ்சமும் பயப்படாத, அந்த பொண்ணுதான் உன் மனைவி, உலகமே எதிர்த்தாலும் நான் உனக்கு வாக்கு கொடுத்துட்டேன், அவனுக்கு நிச்சயம் பண்ணியிருக்கோம், அந்த பொண்ணை கல்யாணம் வைக்க பண்ணி வைக்க வேண்டியது அப்பாவோட பொறுப்பு, நீ அதை பத்தி எதுவும் கவலைப்படாத அப்படின்னு சொல்லி எங்க அப்பா என்கிட்ட சொன்னாங்க. இதுக்கு எல்லாத்துக்கும் பின்னாடி இருந்து எங்க அப்பாவை கொஞ்சம் இயக்குறது எங்க அம்மாவா தான் இருப்பாங்க. ரெண்டு பேரை பத்தி பேசுறதுன்னா நிறைய பேசலாம், நிறைய பேசினாலும் நல்லா இருக்காது. வேற ஒரு தருணங்கள்ல வேற வேற விஷயங்களை பேசும்போது நடந்த இன்சிடென்ட்டை பத்தி பேசினா கரெக்டா இருக்கும்னு நினைக்கிறேன். அது மாதிரி நான் இப்போ என்னோட அப்பா அம்மா பெருமையே பேசிட்டு இருந்தேன்னா கண்டிப்பா உங்களுக்கு போர் அடிச்சிருக்கும். நான் பேசும்போதெல்லாம் உங்க லைஃப்ல உங்க அப்பா அம்மா என்னென்ன நல்ல விஷயங்கள் செஞ்சாங்க, அது தப்பான விஷயம் மாதிரி தெரியும், ஸ்ட்ரிக்டா இருக்கிற மாதிரி தெரியும், பட் அது எல்லாமே உங்க நல்லதுக்கு தான். அதனால வந்து அப்பா அம்மா பெருமை பேசுறத விட அப்பா அம்மாவை பத்திரமா நம்ம பாத்துக்க வேண்டியது நம்மளோட தலையாய கடமை.